ஓரிரு மாவட்டங்கள்ல மிக கனமழை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தி வருகிறது. அது எந்தெந்த மாவட்டங்கள், வரக்கூடிய நாட்கள்ல எங்கெல்லாம் இந்த மிக கனமழை பதிவாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல எதன் காரணமாக மழை முதலாவது பதிவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதன் பிறகு எந்தெந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை பதிவாகும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கனமழை பொறுத்தவரை தமிழக கடலோர மாவட்டங்களில் தீவிரமடையும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை ஓரிரு மாவட்டத்தில் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். தென் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கன முதல் மிக கனமழை பதிவாகுங்கிறதையும் பார்த்துடலாம். முதலாவதாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள், தென்காசி, தேனி, கோவையினுடைய தெற்கு பகுதி மற்றும் நீலகிரியில் பெரும்பாலும் கனமழையும், ஓரிரு இடங்களில் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலுமே கூட பரவலாக அந்த மழை பொழிவுகள் தீவிரமடைந்து சில இடங்களில் மிக கனமழை கூட எதிர்பார்க்க முடியும் அடுத்து வரும் நாட்கள்ல. டெல்டா மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை நாகை மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நாகையில கனமழை ரொம்பவே தீவிரமடையும் மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது. தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்களில் பெரும்பாலான இடங்களில் மிதமானது முதல் கனமழையும், நாகை, மயிலாடுதுறை போன்ற கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு அநேக நேரங்களில் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பாருங்க. மிக கனமழை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வாய்ப்புகள் கிடையாது. அதன் பிறகு உள் மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழை சில இடங்கள்ல இருக்கும். குறிப்பாக இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் அவ்வப்போது லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து உள் மாவட்டங்களில் பனிப்பொழிவு, ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதுபடி உள் மாவட்டங்களில் அந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். சில இடங்களில் கனமழை என்பது பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறதும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு பெய்யாத பகுதிகளுக்கும் இந்த கனமழை தீவிரம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சில இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையுமாக தென் மாவட்டத்தில் பரவலாக மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே பல்வேறு மாவட்டத்தில் அந்த தீவிர மழை பொழிவுங்கிறது கணிசமாக அதிகரிச்சிருக்கு. இப்போ தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் கணிசமான அந்த தீவிர மழை பொழிவுங்கிறது அதிகமாயிருக்கு. ஆனால் கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் அது போல மழை பொழிவு தீவிரமாக வாய்ப்பு கிடையாது. லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல கனமழை இருக்கும். ஏன்னா இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார், அதை தொடர்ந்து தேனி மற்றும் தென்காசியில மலை பகுதிகளில் சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கும். கடந்த 24 மணி நேரத்துல எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். திருநெல்வேலி மாவட்டம் 16 சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழையும், கடலூர் மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையுமாக கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாயிருக்கு. ஒரே ஒரு மாவட்டம் மட்டும் மிக கனமழை பெய்திருக்கு, திருநெல்வேலியில மட்டும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் கனமழை வரைக்கும் பதிவாயிருக்கு. ஆனால் இது மேலும் தீவிரம் அடையும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு நம்ம தேதிகள்லாம் கொடுத்துருக்குறோம். ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிகளுக்குள்ளாக ஒரு மிக தீவிர கனம் முதல் மிக கனமழையினுடைய வாய்ப்புகள் நம்ம கடலோர மாவட்டத்தில் பார்க்க போறோம். சொல்லக்கூடிய தேதிகள் நீங்க எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். சப்ஸ்கிரைப் பண்ணனா கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை நாமக்கல்ல 18 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே பனிப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் நாமக்கல் மாவட்டம். அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மாவட்டத்திலும் இந்த பனிப்பொழிவுடைய தாக்கம் அதிகாலை நேரங்களில் அதிகரித்து காணப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது.